Vishal அண்ணன் பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து ஆக்சுவலாக ஒரு இந்த முதல் பால்லே 50, ரெண்டாவது பால்லே செஞ்சுரின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் மீட் பண்ண அன்னைக்கு பிரதர் அப்படின்னாரு. ரெண்டாவது நாளே வாடா மச்சி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர க்ளோஸ் ஆயிட்டாரு. ஸோ அவரோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருட்டு விசிடி வேட்கையில் வந்து நானும் வைபவும் ஒரு வாட்டி கலந்துட்டு போயிருந்தோம். பட் ஒரு ஹீரோவாக இருந்து இதை பண்ணும்போது என்ன அங்கே நடைமுறை சிக்கல் ஒன்று வருதுன்னா, ஒரு கோவமா போய் இறங்கி போய் கேட்குறாரு டிரைவர்கிட்ட போயிட்டு வண்டியை நிறுத்திட்டு, ஓ என்ன ஏன் திருட்டு விசிடி போறீங்க அப்படின்னா, ஏய் விஷாலு அப்படின்றான் அவன். அதுக்கப்புறம் வந்து இன்னும் கோவமாகுது அவருக்கு, ஏன்னா என்னடா சண்டை போடலான்னு வந்தா வேணான்ட்டு அடுத்ததாக வந்து இன்னும் கோவமா வந்து ஏன் திருட்டு விசிடி பாக்குறீங்க அப்படின்னா, சார் நல்லா நடிக்கிறீங்க சார் அப்படின்றான்.
The action star, the action star இது வரைக்கும் யாரும் கொடுக்கல, கேரளாவில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்களா? Very good, very good. Anyways, fit for entire India. ஏன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். உண்மையிலேயே எனக்கு கையெல்லாம் அடிபட்டிருக்கு, அந்த அளவு பயங்கரமாக ஸ்ட்ராங்கானவர். அப்படி ஒரு பாடி வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் இப்போ ஆஃப்டர் டிக்கெட் விஷாலை விட்டா பறந்து பறந்து அடிக்கிறதுக்கு ஆளே இல்லை. Deserve it. ஏன்னா நம்ம சொத்தை அபகரிக்கிறத, நம்ம சொத்தை பாதுகாக்கணும்னா தரையில இறங்கி போராடித்தான் ஆகணும். அந்த அளவுக்கு விஷால் பொள்ளாச்சியில் அவங்க போராட்டத்தை பண்ணி போலீஸ் வந்து எச்சரிக்கை செய்து அனுப்பினார்கள் அப்படின்னு போட்டு பத்திரிகையாளர்கள் சில பேர் எனக்கு சொன்னாங்க. முற்றிலும் தவறு. காவல்துறை ஒழுங்கா வேலையை செஞ்சா ரோட்ல எவனும் விற்க மாட்டான். காவல்துறை ஒழுங்கா வேலை செய்யல, மண்டை இடிபட்டாலும் சரி, இந்த தேர்தலில் நான் நிக்கிறேன்னா, அதாவது என் பின்னாடி ஜெயிலுக்கு போக ஆயத்தமா இருக்கிறவங்க என் பின்னாடி வாங்க.
முதல் தடவை அந்த ஆம்பளை டைட்டிலுக்கு தான் யாருமே கேட்கல. ஏன்னா விஷால் ஹீரோன்னோடனே ஆம்பளை டைட்டில் ஆப்டா இருந்துச்சுன்ட்டு எல்லாம் சொல்லிட்டாங்க. ஒரு ஆம்பளைக்கு ஒரு நல்ல ஒரு முழு வடிவமா அண்ணன் விஷால் வந்து ரியல் லைஃப்லையும் சரி, படங்கள் ஆக்ஷன்லையும் சரி பொழந்து கட்டிட்டு இருக்காரு. ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு பொங்கல் மாதிரி திருவிழாவில் போய் உட்காந்திங்கன்னா அந்த படமே ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். நீங்கள் ட்ரைலர் ஆகட்டும் சாங்லேயும் பார்த்துருப்பீங்க. ஒரு கலகலன்னு நல்ல ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்பமாக உட்காந்து பார்க்கறதுக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்டிஸ்ட் கேங்கை வச்சு நல்ல ஆக்ஷன், நல்ல ஹியூமர், எல்லாத்தோட ஹிப்ஹாப் தமிழனோட அருமையான மியூசிக். அதே மாதிரி hanshika என்னோட லக்கி ஹீரோயின். மூணாவது படம் கண்டினியூஸாக பண்ணுறோம். O for hat-trick, successful hat-trick. Hansika வந்து அரண்மனையில் வந்து எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு, ஒரு அழகான hanshika வந்து ஒரு பேயா காட்டிட்டோமேன்ட்டு. அந்த குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இதில் வந்து ஒரு கலர்ஃபுல், ஒரு அழகான ஹன்சிகாவா, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஹன்சிகாவா சாங்கில் வருவாங்க. இது வரைக்கும் பார்க்காத ஒரு அழகான ஹன்சிகாவா அதில் வந்திருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். சாரி, Working in Aambala was a great experience. Working with my favorite person in the industry, Sundar sir, for the third time was yet again magical. He's given me two major hits of my career. And Vishaal, we've never worked together. Finally, we worked and broke the ice. And I would like to say that more than being a great producer, he's a great co-star. And the man of the hour, Aadhi, thank you for giving such good music to Aambala. Thank you, everybody, for coming here. Thank you.
ஒரு 2 வருஷம் முன்னாடி வீட்டில் சண்டை போட்டு சென்னையில் ஏதோ பெருசாக சாதிக்க போகிறேன் அப்படின்னு கிளம்பி வந்தேன். ஆனால் ஒன்றுமே சாதிக்க முடியல. ஒரே பாட்டில் பெரிய ஆள் ஆகலாம்னு நினச்சேன், ஒன்றுமே நடக்கல. திருப்பி வீட்டுக்கு போயிட்டேன். ஸோ படிக்க திருப்பியும் சென்னை வந்தேன். அப்படியே MBA படிச்சுட்டு இருந்தேன். அப்படியே ஜாலியாக இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். பட்டு நான் எதிர்பார்க்கல, ஒரே ஒரு பாட்டு அதுவும் நெட்டில் லீக் ஆகி கிளப்ல மப்லன்னு அங்கேருந்து ஆரம்பித்து 2012 இதே சத்தியம்ல ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி ஹிப்ஹாப் தமிழன் ரிலீஸ் ஆச்சு. இந்தியாவோட பெஸ்ட் செல்லர் ஆஃப் 2012 ஃப்ளிப்கார்ட்டில் ரெக்கக்னிஷன்லாம் கிடச்சிது. And India's first Tamil hip hop album Guinness book of India book of ரெக்கார்ட்ஸ்லாம் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணாங்க. ஸோ எல்லாமே வந்து என் ஃபேன்ஸ் தான் காரணம். ஸோ எதுவுமே தெரியாது, எது யாரையும் தெரியாது, சென்னையே தெரியாது. கோயம்புத்தூர்லேருந்து ஜாலியாக கிளம்பி வந்தேன். ஸோ இன்னைக்கு இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்திருக்காங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க என்னோட ஃபேன்ஸ் தான். ஸோ நீங்கள் இல்லாமல் நான் கண்டிப்பாக இல்லை.
எங்கள் அண்ணன் புரட்சி தளபதி vishaal அவர்கள். உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ரொம்ப வருஷமா தெரியும். பட் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது வந்து அவரோட கான்ஃபிடென்ஸ் தான். Thank you. அவர்கிட்ட பிடிச்ச ரொம்ப ஏன்னா கேட்டேன், இந்த மச்சான் இந்த பொங்கலுக்கு எப்போ படம் ரிலீஸ் கேட்டேன். பொங்கலுக்கு மச்சான், இது 3 months முன்னாடியே சொன்னார். இப்போ நான் வந்து ஏன்னா நிறைய பெரிய படம் வருது, பரவாயில்லையா, எவனா இருந்தாலும் வெட்டுவேன் அப்படின்னாரு. ஸோ அது வந்து ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு பாருங்க, பொங்கல் ரிலீஸ் சொல்லிட்டு எல்லாம் வேஷ்டி கட்டிட்டு வந்திருக்கேன், ஏற்கனவே ரெடி ஆயிட்டாங்க, மாற்றமே கிடையாது. அதே மாதிரி hanshika ஆக்சுவலாக மீகாமன் படம் ஷூட் பண்ணும்போது தான் இந்த படம் கமிட் பண்ணாங்க. கமிட் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியாக சொன்னாங்க, இந்த மாதிரி doing a movie with your friend Vishal அப்படின்னா. ஓ ஓகே சூப்பர், என்ன படம் பேர் என்னன்னு கேட்டேன். அம்பாலா அப்படின்னா. அம்பாலாவா? நான் கூட ரொம்ப யோசிச்சு பார்த்தேன், என்னடா இது அம்பாலா அம்பா, ஏதோ ஊரு பேர் வச்சிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு vishaal கால் பண்ணி கேட்டேன், என்ன மச்சான் படம் டைட்டில் என்ன? ஆம்பளை மச்சான் அப்படின்னா. ஓ அதுதான் வந்து அம்பாலா அம்பாலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே vishaal வந்து வெரி ஹாப்பி வித் மியூசிக். ஏன்னா என்னை கால் பண்ணி வந்து கால் பண்ண மச்சான் உன்னோட அடுத்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஏன் என்ன ஆச்சுன்னு கேட்டேன். இல்லை ஹிப்ஹாப் தளம் வந்து செம்மையா போடுறாரு, வெரி ஹாப்பி மச்சி, அடுத்த படத்துல கண்டிப்பா நீ அவனை தான் சைன் பண்ணணும், செம்ம கலக்கிட்டு இருக்கான்னு வெரி ரொம்ப ஹாப்பியா ப்ரௌடா சொன்னாரு. Very happy for you brother, all the best.
First time வந்து ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் வந்து 5 புது இசையமைப்பாளர்கள் அறிமுகப்படுத்தலாம்னு முடிவு பண்ணோம். அதுக்கப்புறம் aadhi உள்ளே வந்து கேம் ஆன் போர்டு. அண்ட் இந்த படத்துக்கு மியூசிக் சிட்டிங் செலவு வந்து 2500 ரூபா. ராஜா அண்ணாமலைபுரம்ல தான் நடந்தது. பேங்காக்லேயோ இல்லை ஸ்பெயின்லேயோ எங்கேயுமே நடக்கலை. ஒரு தயாரிப்பாளர் எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். 2500 ரூபாயில் 2300 ரூபாய் அவனே பஜ்ஜியும் சாப்பிட்டான் aadhi. அந்த 200 ரூபாய்க்கு தான் நாங்கள் டீயும், அதுவும் கடைசி நேரத்தில் வந்து இப்போ லாஸ்ட் நான் சொன்ன சுந்தர் சார் பெல்லு சார், நீங்கள் 6 சாங் கொடுத்துட்டான், ஒரு சாங் பழகிக்கலாம், பெரிய ஹிட் ஆச்சு. இப்போ பாருங்க அவன் கண்டிப்பாக வந்து நம்மளை உட்கார வச்சிருவான்னா கரெக்டாக பெல் அடிக்கும் போது சார் உங்களை உட்கார சொன்னார் அப்படின்ட்டு அவர் அசிஸ்டன்ட் சொன்னார். எது உட்கார சொல்கிற, நாங்கள் தான் அவர் அறிமுகப்படுத்தணும் சார், ரொம்ப பிஸியாக இருக்கார் மேலே அப்படின்னா. சரி ஃபார்ம் ஆயிட்டான் தம்பி ரொம்ப கரெக்டாக ஃபார்ம் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி உட்காந்தோம். அப்புறம் எங்களுக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுத்து கூல் பண்ணான். அந்த செலவு தான் அந்த 200 ரூபாய். மீதி 2300 ரூபாய் தம்பி செலவு. நல்ல, அதாவது இசை பிரியனை விட நல்ல சாப்பாடு பிரியன். And Hanshika, first time I'm acting with Hanshika. எனக்கு ஒரு சின்ன பயம், hanshika ஹீரோயின் சொன்னோடனே எனக்கு ஃபர்ஸ்ட் பயந்தது அவங்க கலர் தான். செத்தான் கேமராமேனு நினச்சேன். ரெண்டு பேரும் ஒரே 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 ஃப்ரேமில் நிற்கும் போது கண்டிப்பாக வந்து அதுக்கேற்ற மாதிரியும் லிரிக்கும் வச்சுட்டாங்க. நீ லண்டன் லட்டு, நான் மதுரை புட்டு. அப்புறம் அந்த அதுக்கேற்ற மாதிரி மேட்ச் பண்ணிட்டாரு Sundar sir. So it's really nice working with you.